நான் முதல்ல பேசிடுறேன். ஏன்னா seeman பேசினதுக்கு அப்புறம் நான் பேசி நிச்சயமாக வந்து யாரும் வந்து அதை ரசித்து கேட்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். இந்த ttt படத்துடைய வெற்றி விழாவை கொண்டாட இங்கே வந்திருக்கின்ற திரையுலக பிரமுகர்களே, அன்பிற்குரிய பத்திரிகை நண்பர்களே, இந்த படத்தினுடைய வெற்றி மிகப்பெரிய மகிழ்ச்சி எல்லாருக்கும் கொடுத்துருக்குன்னா அதுக்கு ரெண்டு முக்கியமான காரணம். ஒன்று, மிக அதிகமான பொருட்செலவில் எடுக்கப்பட்டு வெற்றியை குவித்த படம் இல்லை இது, அது முக்கியமான காரணம். இரண்டாவது, இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் யார் என்பது. இந்த படத்தினுடைய வெற்றி நிச்சயமாக இன்னொரு ஐம்பது அறுபது இளைஞர்களுக்கு வந்து புதிய படங்களை இயக்கக்கூடிய வாய்ப்பினை பெற்றுத்தரும் அப்படின்றதுனால தான் இந்த வெற்றி வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலான ஒரு மகிழ்ச்சி எல்லாருக்கும் தெரியுது. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சிம்பிள் சப்ஜெக்ட். நிதிஷ் சகாதி ரொம்ப அழகாக அந்த படத்தை இயக்கியிருக்கார். மிகச் சரியாக கதாபாத்திரங்களுக்கான நடிகர்களை தேர்ந்தெடுத்தார். அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஜீவாவை பொறுத்த வரைக்கும் இந்த படம் வந்து அவருக்கு ஒரு பெரிய ஒரு மறுமலர்ச்சி அப்படின்னு தான் சொன்னால், அவருடைய கதாபாத்திரம் சரி, அந்த ஹேண்டில் பண்ண விதம் இருக்குல்ல ஜீவா, வெரி குட். ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தார். ரொம்ப இயல்பாக இருந்தது படம் பார்க்க. எப்போவுமே இந்த மாதிரி க படங்கள் நடிக்கும்போது எல்லா கதாநாயகரும் நமக்கு ஒரு ரெண்டு பாட்டு, நமக்கு ஒன்று ஒரு நாலஞ்சு ஃபைட்டு இதெல்லாம் எதிர்பார்ப்பாங்க. அதெல்லாம் தவிர்த்து விட்டு இந்த படத்துக்கு என்ன ஒரு கதாநாயகன் நியாயமாக செய்யணுமோ அதை ஜீவா பண்ணியிருந்தார். அதுதான் இந்த படத்தினுடைய வெற்றிக்கு மிக முக்கியமான காரணம் அப்படின்னு நினைக்கிறேன். இரண்டாவது, கதாபாத்திரங்களுக்கான நடிகர்கள் தேர்வு. ஒரு பக்கம் இளவரசு, இளவரசு எப்படிப்பட்ட நடிகர் அப்படின்றது எல்லாருக்கும் நல்லா தெரியும். சரியான கதாபாத்திரத்தை கொடுக்கணும் இளவரசுக்கிட்ட கொடுத்தா அதுக்கப்புறம் அவர் பாட்டு அவர் பார்த்துக்குவார் மிச்சத்தை. அதே மாதிரி இன்னொரு பக்கம் தம்பி ராமையா, ரெண்டு பேரும் மிக அழகாக இந்த கதாபாத்திரத்தை ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க. இந்த படம் ttt. இந்த படத்தினுடைய தயாரிப்பாளரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து M M T, man of Midas touch. அதுதான் இந்த படத்தினுடைய வெற்றிக்கு காரணம். இந்த படத்தினுடைய வெற்றிக்கு துணை இருந்த எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். Thalaivar Thambi Thalaimaiyil இந்த படத்தை பார்க்குற வாய்ப்பு கிடைக்கல. தம்பி தயாரிப்பாளர் என்னுடைய மதிப்பிற்குரிய ஐயா கண்ணன் அவர்கள் அழைச்சி பாருங்கன்னாங்க, நேரம் இல்லை. ஆனாலும் எல்லாரும் அந்த படம் பார்த்துட்டு எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுக்கு தெரியும், இப்போ பாடல்கள் வெளியீட்டு விழா வந்து எல்லா படத்துக்கும் நடக்குது. வெற்றிக்கு ஒரு விழாங்கிறது ரொம்ப அரிதுன்னு அரிதாக இருக்குது. அப்படி ஒரு படத்துக்கு நடக்கிறதுல பெரிய மகிழ்ச்சி. குறிப்பாக என் தம்பி ஜீவாவுக்கு இந்த படம் பெரிய வெற்றி அமைஞ்சதுல எனக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சி.
அவருக்கு களத்தில் சந்திப்போம் படமே ரொம்ப நல்லா இருந்தது, அந்த படமே ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ இந்த படம் அவருக்கு ஆண்டு தொடக்கத்தில் பெரிய வெற்றியை பெற்று தந்ததில் எனக்கு பெரிய மகிழ்ச்சி. ஏன்னா முழுமையான ஒரு நடிகர். அவருக்கு நடனம், சண்டை காட்சி, நடிப்பு, உரையாடல், உச்சரிப்பு எல்லாத்துலேயுமே ஒரு தனித்திறமை கொண்ட ஒரு கலைஞன் அவர். அதோட இயக்குனர் நிதிஷ் அவர் ரெண்டாவது படங்கிறாங்க. ரொம்ப எங்கள் குரு சொன்ன மாதிரி பொருள் செலவு இல்லாமல் அதை எளிமையாக எடுத்து ஒரு வெற்றியை தொடுவது என்பது ரொம்ப அரிது. இப்போ அன்னைக்கு நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம் அந்த குருவோட நிகழ்வுல, இப்போ நல்ல கதை இருந்தால் யார் நடித்தாலும் படம் ஓடும் அப்படிங்கிறதுக்கு டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி படங்கள் பெரிய சான்று. தம்பி விக்ரம் பிரபு நடிச்சு இப்போ வந்து ஓடிட்டு இருக்க சிறையெல்லாம் பார்த்தா இப்படி ஒரு படம் தமிழ் திரையுலகில் இப்படிலாம் படங்கள் வருதுங்கும் போது இது திரையுலகிற்கான ஒரு மறுமலர்ச்சி காலமாக இருக்குது. புதிது புதிதாக வந்து நல்ல படங்கள் வருது, அது வரவேற்கத்தக்கது. ஏன்னா எங்கள் அப்பா ஆர்பி சௌத்ரி மாதிரி படைப்பு தயாரிப்பாளர்லாம் படம் எடுக்காமல் இருக்கிறதா வருத்தமாக இருக்குது. அதை ஈடுகட்டுறதுக்கு எங்கள் ஐயா கண்ணன் ரவி அவர்கள் வந்திருக்காங்க. எங்கள் அண்ணன் செல்வமணி சொன்ன மாதிரி இப்போ இருபது படம் நடந்துகிட்டு இருக்கு அவர் தயாரிப்புல. அப்போ இருபது இயக்குநர்களுக்கு வாய்ப்பு, இருபது இயக்குநர்களுக்கு வாய்ப்பு. இப்போ அது ரொம்ப அரிது. நல்ல கலைஞர்கள் நல்ல கதையோடு அலைகிறாங்க. அது என்ன சொல்றது, அந்த ஐயா சோ சொல்லுவாங்கன்னு சொல்லுவாங்க, நல்ல கதை இருக்கும், அவருக்கு நல்ல தயாரிப்பாளர் கிடைக்க மாட்டாரு. நல்ல தயாரிப்பாளர் இருப்பாங்க, அவருக்கு நல்ல கதை கிடைக்காது. இந்த முரண் தான் காலங்காலமா நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இப்போ இது ரெண்டும் உடன்பட்டு போகுது, முரண்பட்டு போகல. அதுல இந்த படத்தின் வெற்றிக்கு உழைத்த ஒளிப்பதிவாளர், இசையமைப்பாளரை ரொம்ப நல்லா சொன்னாங்க. அப்பா சௌத்ரியே சொல்லிட்டாரு, பின்னணி இசை ரொம்ப அருமையா பண்ணியிருக்கீங்கன்னு சொல்றாங்க. அதான் ரீ ரெக்கார்டிங், பின்னணி இசை ரீ ரெக்கார்டிங் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்கன்னாங்க. நல்ல தலைப்பு வச்சிருக்காரு, தலைவர் தம்பி தலைமையில்னு. அது எல்லாரும் எல்லாரும் என்னைய வந்து தலைவர் தம்பின்னு தான் சொல்றாங்க, எல்லாரும் எங்க தலைவரோட தம்பின்னு. ஆனா எல்லாரும் நீங்க டி டி டின்னே சொல்லிட்டு இருக்கிறீங்க. இங்க எங்க டிடி வேற வந்து உட்கார்ந்துருக்காங்க. அது தலைவர் தம்பி தலைமையிலே சொல்லலாம். அதை என்ன குரு, ரொம்ப நல்ல தலைப்பு. ஆனா அது தமிழ்ல எழுதலை, அது எனக்கு ரொம்ப வருத்தம். இந்த பட வெற்றியில ஐயா கண்ணன் ரவி எவ்வளவு மகிழ்வாங்களோ அதை விட நான் பெரிதும் மகிழ்கிறேன். ஏன்னா வெற்றிங்கிறது மூணு எழுத்து வார்த்தை இல்லை, அது பல பேருடைய வாழ்க்கை, அது ரொம்ப பெருசு. அதை இந்த படம் தொற்றுப்பதில் எனக்கு பெரிய மகிழ்ச்சி. எல்லோருக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும்.
என்னோட அருமை நண்பர், என்னோட சகோதரர், என்னோட வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து ஒரு வார்த்தை சொன்னா அதை காப்பாற்றுவேன்றதை ப்ரூவ் பண்றீங்க sir. You are really great. ஒரே வார்த்தை தான் சொன்னேன். நான் வந்து துபாய்க்கு, துபாயிலேருந்து இந்தியா வந்ததுக்கு முதல் காரணம் இப்ப சொல்றேன்.
நீ என்ன பண்ணுவியோ கண்டிப்பா நீ வந்து டெல்லி வர. மூன்றரை வருஷம் ஆச்சு சார். கண்டிப்பா முடியாது சார், இன்னும் ஒரு ஆறு மாசம் ஆகும் சார், கொஞ்சம் வேலை இருக்குன்னு. எனக்கு அது தெரியாது, நீ வரலன்னா இன்னைக்கு டெல்லியில நடக்கிற ப்ரோக்ராம் கண்டிப்பா நடக்காதுன்னாரு. நான் சொன்ன வார்த்தையை காப்பாத்தினேன். ஒரே ஒரு வார்த்தை தான் போய் சொன்னேன். அங்க சொல்லும்போது நான் வந்தேன்னா நீங்க எனக்கு வரணும், ஒரு வாக்கு கொடுக்கணும், என்னோட ப்ரொமோஷன் என்னோட ஊருக்கு நீங்க கண்டிப்பா வரணும். அது எப்படின்னா கண்டிப்பா நீங்க வரீங்க, நானும் வரேன். என்னோட வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து இவ்வளவு தூரம் வந்ததுக்கு எனக்கு நன்றி சொல்ல வார்த்தை இல்லை sir. Sir thanks sir, you are really great. நிறைய பார்த்தேன், ஆனா நிறைய பேர் வாக்கு கொடுத்தாங்க, அதை காப்பாற்ற மாட்டாங்க. ஆனா நீங்க வாக்கு கொடுக்காமலே காப்பாத்திருக்கு, you are really great. ரொம்ப சந்தோஷம். ஒரு அற்புதமான மனிதர், அற்புதமான நடிகர். மனித நேயம் பொலிட்டிக்கல்ல நேர்மையானவங்க நிற்கிறது கஷ்டம்னுவாங்க. அந்த கஷ்டத்தை சார் அனுபவிக்கிறாருன்னு எங்களுக்கு தெரியும். ஆனா நான் வந்து ஒரு அவரை எது- அதாவது எல்லை தாண்டி நேசிக்கிற மனிதர். ரொம்ப சந்தோஷம் sir, you are really great. Thanks thousand time. Thank you very much sir. Thank you.
Vanakkam. Good evening to all. I'm so happy to be amidst you all while you are celebrating a great success, which was almost unexpected. And Jiva, Jiva also back into full power and action after a long time. I'm so happy, not for Jiva, but his father, uh, Chaudhary sir, who has been in the industry, spending a fortune, and also made a fortune, definitely. Uh, I know him from the times when he was with Goodnight Mohan, and their uh, uh, names also carry a semblance. So he has financed for a couple of my films as well. I'm looking forward to Kannan Ravi சாரை பத்தி சொன்னா எனக்கு ஒரு எட்டு மாசமா தான் அவரை தெரியும். ஆனா ஒரு எட்டு வருஷம் அவரை தெரியும் மாதிரி ஒரு ஆஹ், ஒரு ஒரு என்ன அப்படி ஒரு ரிலேஷன்ஷிப் ஆயிடுச்சு.
எங்களுக்கும் சார், எங்களுக்கும் ஒரு எட்டு மாசமா தான் தெரியும் சார். என்னன்னு தெரியல, எல்லாரும் அதே டேட்டா தான் சொல்றாங்க. எல்லாரும் ஒரு எட்டு மாசமா தான் தெரியுங்கிறாங்க.
எனக்கு ஜானகி வர்சஸ் ஸ்டேட் ஆஃப் கேரளாங்கிற படத்துக்கு அவங்க தான் டிக்கெட்ஸ் எல்லாம் ஸ்பான்சர் பண்ணாங்கன்னு எனக்கு அதுக்கப்புறம் தான் தெரியும். படம் ரிலீஸ் ஆகி ஆஹ், ஓடி முடிச்ச பிறகு தான் தெரியும் அவர் தான் இதெல்லாம் அங்கே துபாயில ஸ்பான்சர் பண்ணோன்னு. ஆஹ், அதுக்கப்புறம் வந்து அடுத்த வாட்டி போகும்போது அந்த ப்ரோக்ராமுக்கு அவர் தான் ஸ்பான்சர் பண்றாரு. எனக்கு துபாய் போனோம்னா ஒரு ப்ரோக்ராம் இருந்தா அதோட மெயின் ஸ்பான்சர் வந்து கண்ணன் ரவிங்கிற ஒரு ஸ்டைல்ல வந்திருக்கு. இப்போ போன வாரம் கூடி நான் அங்க இருந்தேன். அப்போ இந்த ப்ரோக்ராமை பத்தி என்கிட்ட சொல்லல. எனக்கு proud to be an Indian சொல்லி இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸோட துபாயில வாழ்ற குழந்தைகளோட டெல்லியில ஒரு ப்ரோக்ராம் இருந்தோம்.
அதுக்காக அவங்க என் வீட்டுக்கு வந்து அஹ், சாப்பிடணும், என் கூட இன்ட்ராக்ட் பண்ணணும்னு சொல்லி ஒரு ப்ரோக்ராம் வந்து ஏஷியாநெட் அரேஞ்ச் பண்ணி அருண் ராகவன், இதே மாதிரி வித்யா, இவங்கெல்லாம் வந்தாங்க. அப்ப நான் சொன்னேன், எனக்கு வீட்டுல அவங்க உள்ள வரணும்னா கேட் பாஸ் வந்து இந்த மனுஷங்கிட்ட தான் இருக்கு, இவர் இருக்கணும், இருந்தா தான் இந்த ப்ரோக்ராம் நடக்கும்னு சொன்னா அவர் வந்தாரு. ஆனா அவரு கரெக்டா என்ன பழி வாங்கிட்டாரு. நான் இன்னைக்கு வர முடியாத நிலைமை. எனக்கு அவர் சார்ட்டர்ட் ஃபிளைட்டு கூட புக் பண்ணி போட்டேன். எனக்கு இது சார்ட்டர்ட் ஃபிளைட்னா எனக்கு ரொம்ப பயம். அதை நான் இல்லை, கிடைக்கிற ஃப்ளைட்ல வரேன்னு சொல்லி அதனால தான் இவ்வளோ லேட் ஆயிடுச்சு. அந்த இண்டிகோ ஃப்ளைட்டு இன்னும் ஒரு மணி நேரம் லேட் பண்ணிட்டாங்க. அதனால தான் லேட்டாக வந்தேன். அதுக்கு மன்னிப்பு ஆஹ், உம், ஆஹ், வேண்டுகிறேன். Also I'm so happy that T T T, Thalaivar Thambi Thalaimaiyil, has uh, or is still doing good business and wonderful results in Tamil Nadu and other parts of the country. I'm so happy for him. I'm looking forward to the next flick of his with uh, Prabhudeva, which was, uh, yes. அவங்க இருக்காங்களா இங்க? வரலையா? ஓ, ஆ ஆ okay okay ah full Malayalis. சாருக்கு எப்பவும் அந்த மலையாளி கனெக்ட் இருக்கும் இல்ல? ஒரு மலையாளி இல்லைன்னா நீங்க ஒரு படம் பண்றது ரொம்ப கஷ்டம் இல்ல? ஆ?
ஆக்சுவலி
சௌத்ரி சாருக்கு கூட
ஆக்சுவலி சௌத்ரி சாருக்கு வந்து துபாய்க்கும் சௌத்ரி சாருக்கும் ஒரு பெரிய ஒரு ஹிஸ்டரி இருக்கு.
தொடர்பு உண்டு.
ஸோ இப்போ நீங்க எயிட்டி த்ரீல இருந்து எயிட்டி டூல இருந்து நைன்டிஸ் வரைக்கும் இருக்கிற எல்லா Malayalam films, out of hundred films ஒரு நைன்டி எயிட் ஃபிலிம்ஸ் அப்பா தான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணாரு. ஸோ துபாய் வந்து அப்பாவுக்கு புதுசு இல்லை. ஸோ அதுக்கப்புறம் தான் புதுவசனம்னு ஒரு படம் ஆஃப்டர் நைன்டீன் நைன்டி விக்ரமன் சாரோடையும் பண்ணோம். அதுக்கப்புறம் புரியாத புதிர்.
இந்த ம், படத்து க்ரூ வந்து நைன்டி பர்சன்ட் மலையாளிஸ் இல்ல?
ஆமா சார், அந்த பெருமை எனக்கு தான் சார்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் மலையாளிஸ். அதுவும் பெருமை தான் எனக்கு. நான் வந்து என்னோட படத்தோட செலிப்ரேஷனுக்கு போனது ரொம்ப கஷ்டம் போறது. ஆஹ் ஆனா இது ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் வந்து ஒரு செலிப்ரேஷனை கலந்து கொண்டு பேசும்போது என் கூட இருக்கிறவங்க எல்லாம் மலையாளிஸ்ன்னு சொல்லும்போது கொஞ்சம் நான் அந்த ரீஜனாலிட்டி எல்லாம் பார்க்குற ஆள் இல்லை.
ஆக்சுவலி டைரக்டர் டைரக்டர்
இருந்தாலும் ஒரு ஒரு I'm proud that I have a successful team of Malayali new gen filmmakers with me on stage. I'm happy for. Oh, the director did the film called Falimi.
Falimi.
Falimi, not Family.
பின்னாடி தான் நிற்கிறார் sir.
<laughs> Ah, okay. Good, good job. But I'm really looking forward to um, the one with uh, Vadivelu sir. That is your third one, no?
Oh, that is a film with mm, Prabhudeva and Vadivelu sir. No? I think it is going to hit the bullseye. That is my expectation. Uh, it should be a super hit. I just wish and pray for you. He's got eleven in the rake, like uh, how you refer to the Vande Bharat, sensational Vande Bharat now. It's a rake of films that he has in his uh, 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 filmy box. Uh, twelve of them. One is released. sixteen. Yeah. It's a full rake of Vande Bharat that he's got.
Sir. மூணு Malayalam, ஒன்று கன்னடா, ஒன்று ஹிந்தி, பாக்கி தமிழ், எல்லாம் ரன்னிங்ல போயிட்டு இருக்கு. ஒரு சின்ன ரெக்வஸ்ட் சார், தமிழுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல பாண்டிங் இருக்கு, ரிலேஷன்ஷிப்பு. ஒரு பாட்டு, ஒரு பாட்டு சார் வந்து தமிழ்ல
I think Abirami பாடணும். அங்க பாடகி பாடகி கிளாசிக்கல்.
நான் ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் சேர்ந்து பாடுங்க. எங்க டீமை கொஞ்சம் ஹாப்பி ஆக்கி விட்டுருங்க.
ஐயோ, ரெண்டு பேரும் சேர்ந்து முடியவே முடியாது.
அப்படி எப்படி வாங்க, ஒன் மினிட் ப்ளீஸ். நீங்க நோ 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 சார், நீங்க நீங்க ஒரு சாங் ப்ளீஸ்.
திடீர்னு அப்படி கேட்டா எனக்கு. Tribute to S P B sir. I have not learned music, but this song pushed me into learning music. I learned music with this song, alongside this song. I think you will all cherish this song, even if I sing it, because it's a, it's not singing, it's a prayer for S P B sir. இளைய நிலா பொழிகிறதே, இதயம் வரை நனைகிறதே, உலா போகும் மேகம் கனா காணுமே, விழா காணுமே, இளைய நிலா பொழிகிறதே, இதயம் வரை நனைகிறதே, உலா போகும் மேகம் கனா காணுமே, விழா காணுமே. Thank you. Thank you.
And இதுக்கு மேல இன்னொரு லைன் பாடினீங்கன்னா காப்பிரைட் ப்ராப்ளம்ஸும் வரும் வாய்ப்பு இருக்கு.